பச்சை மயில் வாகனனே சிவ பால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவ பால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், என் சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், என் சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. நெஞ்சும் அதில் கோயில் அமைத்தேன், அங்கே நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சிடும் வேலா முருகா சேவல் கொடி மயில் வீரா. நெஞ்சம் அதில் கோயில் அமைத்தேன், அங்கே நேர்மை எனும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சிடும் வேலா முருகா சேவல் கொடி மயில் வீரா. வெள்ளம் அது பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. வெள்ளம் அது பள்ளம் தன்னிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. ஆறுபடை வீடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ ஏறுமயில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. ஆறுபடை வீடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ ஏறுமயில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.